அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்சசன்யமும் பல்லாண்டே. உன் அடியார்களான நாங்கள் எப்போதும் உன்னை சேவித்து கொண்டே இருக்க வேண்டும். உன் வடிவழகை கண்டு அனுபவிக்க வேண்டும். உனக்கு தொண்டு செய்ய வேண்டும். இப்படி உன்னோடு எப்போதும் பிரியாமல் நாங்கள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும். உன் வலது மார்பினில் வாசம் செய்யும் அழகிய மகாலட்சுமியும் பல்லாண்டு வாழ்க. உன் வலது கையில் ஒளி வீசி விளங்கும் சக்கரமும் பல்லாண்டு வாழ்க. எதிரிகளுடன் போர் செய்யும் போது பெரும் முழக்கம் செய்யும் உன் இடது கையிலுள்ள பாஞ்ச சன்யம் என்னும் சங்கும் பல்லாண்டு வாழ்க. அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்யமும் பல்லாண்டே.